ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ப்ரோமோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செல்வம் வந்து ஜாமீனில் வெளியே வந்துடுறாரு. இப்போது வக்கீல்கிட்ட முத்துவும் செல்வமும் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம அருணையும் வக்கீலையும் கூப்பிட்டு பேசி இந்த கேஸ் வாபஸ் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லை இது கொலை கேஸாக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வக்கீல் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அருண் கிட்ட சமாதானம் பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அடுத்த ட்ராக் பார்த்தீங்கன்னா, அருண் இல்லைன்னா அருணோட வக்கீலை கூப்பிட்டு வந்து சமாதானம் பேச போகிறாங்க. அதில் கண்டிப்பாக முத்துவும் அருணும் மோதிக்கிற மாதிரியான சீன்ஸ் தான் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ரவி வந்து ஸ்ருதி ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்ருக்காரு. அப்போ வந்து நீத்து கால் பண்ணி ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரவியும் நீத்துவும் பேசுறது வந்து நம்ம ஸ்ருதிக்கு வந்து எரிச்சலாக இருக்குது. ஸ்ருதிக்கு மட்டும் இல்லை, பார்க்குற நம்மளுக்கே கடுப்பாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து ரவி வந்து நம்ம நீத்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற கண்ணோட்டத்தில் தான் எபிசோட்ஸ் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இது மூலமாக கண்டிப்பாக ஸ்ருதிக்கும் ரவிக்கும் வந்து பிரச்சனையாக வரப்போகுது. இந்த மாதிரியான ட்ராக் ஒரு சைடு போனாலும் நம்ம விஜயா மேற்கொண்டு நம்ம மனோஜ்க்காக ஒம்பது லட்சம் கடன் சிந்தாமணியை கேட்குறாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸை கேட்கும்போது நம்ம விஜயாவும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றாங்க. இது எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா மீனாக்கும் ஒரு வகையில் தெரிய வருது. தெரிஞ்சும் வந்து மீனாவால் எதுவும் பண்ண முடியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் விஷயம் வந்து யாருக்குமே தெரியாமல் நம்ம மனோஜும் விஜயாவும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இது வந்து பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் முடிய போகுது. அது விஷயமா அந்த மாதிரியான ட்ராக் தான் அடுத்த மூமெண்ட்டாக கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரோகிணி ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சீதா பிரச்சனை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, அருண் வந்து கொஞ்சம் கோவமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதனால் சீதா வாழ்க்கையிலுமே பிரச்சனை வரப்போகுது. இப்போது செல்வம் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் ரோகிணி இந்த சைட் பார்த்தீங்கன்னா வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரவி ஸ்ருதி இந்த மாதிரி நாலு விஷயத்தை கொண்டு போய் தான் இந்த சீரியலை வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் நம்ம ரோகிணி ஜெயிக்கிற மாதிரியே அப்படியே சீன்ஸை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அருண் வந்து இந்த மாதிரி கேஸ் கொடுக்குறது, ரோகிணி வந்து ஜெயிக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு ட்ராக்காகவே கொண்டு கொஞ்சம் போரிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்ன ஆக போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். Thanks for வாட்சிங்.